ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஜாழ்பானா குடாநாட்டைக் மீது சந்திரிக அரசாங்கம் ஒரு ஒரு ராணுவ நடவடிக்கை கொண்டிருந்தது அந்த ராணுவ நடவடிக்கை தொடர்ந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலே ஜாழ்பாணா குடாநாடு ஸ்ரீலங்கா ராணுவத்தினரால் ஒட்டு முழுதாக ஆக்கிரமிக்கப்பட்டது அவ்வாறு ஆக்கிரமிக்கப்பட்ட பிற்பாடு ஜாழ்பாணா புராநாட்டிலே அல்ல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் யுவதிகள் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள் அவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் இராணுவத்தினரால் ஒன்று இந்த பகுதிகளிலே புதைக்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு சந்தேகம் இருவேந்தது அந்த வகையிலே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் திரிசாந்தி என்கின்ற பாடசாலை மாணவி இந்த பகுதியிலே இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட பிற்பாடு பாலியல் கல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையிலே அதோட்பான விடயங்கள் வெளிவந்து அதோட்பான வழக்கு விசாரணைகள் வந்த பொழுது மாமனிதர் குமார்பண்ணம்பலம் அவர்கள் சட்டத்தரணியாக இருந்து அந்த விடயத்திலே அந்த விடயத்தை பல வெளி வெளிவத்திற்கு கொண்டு வருவதிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பண்ணாற்றியிருந்தார் அதன் மூலமாக அறுநூறு பேர் வரையில் கொண்டு புதைக்கப்பட்டதாக கிறிஸ்தாந்தினுடைய கொலியோடு சம்பந்தப்பட்ட இராணுவத்தினர் பகிரங்கமாகவே வந்து சாட்சிகளை வழங்கியிருக்கின்றார்கள் அதற்கு பிற்பாடு அந்த புத குழிகள் தொடர்பான விடயங்கள் அனைத்துமே வந்து மூடிமறைக்கப்பட்டிருந்தது இவ்வாறான ஒரு சூழலிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் புத்தம் முடிகின்ற நிலையில் ராணுவ தமிழ்நில விடுதலை புலிகளுடைய அந்த ஆளுகையின் முக்கியத்த பகுதிகளில் இருந்து யாழ்ப்பாணத்திற்குள் வந்தவர்கள் குடும்பம் குடும்பமாக காணாமல் போன சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன கடல் வழியாகவும் வேறு ஊடாகவும் வந்து யாழ்ப்பாணத்துக்குள் வந்தவர்கள் இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு குடும்பங்களாக குழந்தைகள் குடிகள் ஊடு காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள் இவ்வாறு காணாமலாக்கப்பட்டவர்களை காணாமலாக்கப்பட்ட உறவுகள் வருடக்கணக்கிலே தேடி வருகின்ற சூழலிலே கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னதாக சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே ஒரு கட்டடப்படை வேலைகளுக்காக ஒரு அகழ்வு பணி ஒன்று நடைபெற்ற பொழுது அங்கே ஒரு சில தடயங்கள் மனித இல்லை மனித எச்சங்கள் என்று சொல்லக்கூடிய தடயங்கள் வெளிப்பட்டிருந்தது அந்த விடயம் தொடர்பாக போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்ட போதும் போலீசார் அதனை மூடி மறப்பதற்கு முயன்றிருந்தார்கள் அந்த விடயம் தொடர்பாக அந்த சுடலை நிர்வாகத்தோடு புதுமையான நிர்வாகத்தோடு தொடர்புடைய நிர்வாகரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுநாத் கொண்டபுரம் அவர்களோடு தொடர்பு கொண்டு அவரை அந்த இடத்துக்கு அழைத்து அந்த விடயம் தொடர்பாக பார்வையிட்ட பிற்பாடு ஊடகங்களுக்கு கருத்து சொல்லப்பட்டு பாராளுமன்றத்தில் பலபடியாக தேச பொருளாக்கப்பட்ட பின்னர் அந்த இடம் அகலுகின்ற ஒரு சூழல் ஒன்று தோன்ற உருவாக்கியது அவ்வாறு அந்த நிலைமை உருவாக்கப்பட்டு அந்த அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட பிற்பாடு அது ஒரு இப்பொழுது அந்த விடயம் வந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றது இதுவரைக்கும் பத்தொன்பதுக்கும் அதிகமான மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன ஒரு மாத பச்சை குழந்தைகள் உட்பட எலும்புக்கூடுகள் வெளிவந்திருக்கின்றன இதற்கு நூற்றுக்கு நூறு விதமான பொறுப்பு ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் இந்த பகுதி ஸ்ரீலங்கா ராணுவத்தினருடைய முகமாக இருந்த பகுதி இங்கே இந்த ராணுவத்தினரால் கடந்த கால பகுதியிலே கைது செய்யப்பட்டு சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையிலே உயிர் தப்பியவர்கள் இந்த சமூகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய சாட்சிகளின்படி பெண்கள் பாலியல் உள்ளாக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் கொடூரமாக மரண ஊலம் அனுப்பிய அந்த கொடூரமான அந்த நினைவுகளை பலர் இன்னும் சுமந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒரு சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை ஒன்று நடைபெறுமாக இருந்தால் அவர்கள் சாட்சிகளை சொல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் எங்கெல்லாம் ராணுவ முகாம் அமைக்கப்பட்டிருந்ததோ அந்த இடங்களில் எல்லாம் குறிப்பாக இந்த அரியால பகுதிகளிலே பெருமளவானவர்கள் கொன்று புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் ஒன்று இருக்கின்றது ஆகவே அந்த புதைகுலிகள் அனைத்தும் இந்த ராணுவ முகாம்களாக இருந்த இடங்கள் அனைத்தும் அகழ்ந்து பார்க்கப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது அதே போன்று வவுனியா மாவட்டத்திலும் ஏனைய மாவட்டங்களிலும் கூட ராணுவ முகாம்கள் இருந்த இடங்களிலே அகளு பணிகள் மேற்கொள்ளப்படமாக இருந்தால் நிச்சயமாக வெளிவரக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது மண்டைதீவிலே தீவிலே ஒரு பாரிய மனித புதக்கூடிய ஒரு கிணற்றுக்குள் மண்டதீவு கோட்டாபே ராஜபக்சவனுடைய தலைமையிலே அல்லது அவர் ஒரு படையணியிலே ஒரு முக்கியமான நாளாக இருக்கிற பொழுது ஒரு படையெடுப்பு நடைபெற்ற பொழுது அந்த படையெடுப்பின் பொழுது கைது செய்யப்பட்ட பல நூற்றுக்கணக்கானவர்கள் கொன்று ஒரு கிணற்றுக்குள் போடப்பட்டு மூடப்பட்ட சம்பவங்கள் ஆதாரத்தோடு சாட்சிகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே மண்ட தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் அண்மையிலே பாராளுமன்றத்திலே பிரஸ்தாபித்திருந்தார் அதனை நீதி அமைச்சர் மறுத்திருந்தார் அது நீதி அமைச்சருடைய ஒரு பொறுப்பற்ற ஒரு கருத்து அவர் இந்த இனப்படுகொலை செய்த இராணுவத்தை பாதுகாப்பதற்காக முன்வைத்திருக்கின்ற ஒரு கருத்து அவருடைய கருத்தை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம் ஆகவே இந்த மண்ட தீவிலே இருக்கக்கூடிய அந்த புதகுழி உட்பட வடகிழக்கில் எங்கெல்லாம் எங்களுடைய உறவுகள் கொண்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இந்த ஆக்கப்பட்ட உறவுகளால் சந்தேகங்கள் வெளியிடப்படுகிறதோ அத்தனை இடங்களும் வந்து அகலப்பட வேண்டும் அந்த அடிப்படையிலே இப்பொழுது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் அவர்கள் இலங்கைக்கு வருகின்றார் அவர் யாழ்ப்பாணத்திற்கும் வருகை தர இருக்கின்றார் அவரை நாங்கள் வரவேற்கின்றோம் நாங்கள் கேட்கின்ற சொல்லி சொன்னால் தயவு செய்து பதினைந்து வருடங்களாக இந்த மனித உரிமைகள் பேரவை ஒரு கவர்த்திருக்கிறது இனப்படுகொலை செய்த அரசாங்கத்திடமே இந்த பொறுப்பு பொறுப்புக்குரலை ஒப்படைத்திருக்கின்றது அதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை ஆகவே அந்த மனித உரிமைகள் பேரவை உடனடியாக அந்த தவறை திருத்தி இந்த பொறுப்பு கூறல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஐக்கிய நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நாயகம் பிற்பாடு இலங்கைக்கு விஜயம் செய்து அவர் நியமித்த நிபுணர் குழு அறிக்கை சமர்ப்பித்த அறிக்கையின் அடிப்படையிலே யுத்த குற்றங்கள் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் நடந்திருக்கிறது என்பது சுட்டிக்காட்டப்பட்ட நிலையிலே அந்த அறிக்கையை மனித உரிமைகள் தலைவருக்கு பாரப்படுத்திய ஐநா செயலாளர் நாயகம் அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார் அந்த ஐநா செயலாளர் நாயகத்தினுடைய கோரிக்கையின் அடிப்படையிலே தான் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இலங்கை தொடர்பான ஒரு பொறுப்பு குரல் விவகாரத்தை மனித உரிமைகள் பேரவை ஐநா மனித உரிமைகள் பேரவையிலே ஒரு தீர்மானமாக கொண்டு வந்திருந்தார்கள் அந்த தீர்மானம் இனப்படுகொலை செய்த இலங்கை அரசாங்கமே அதனை விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவதாக இருந்தது ஆனால் அந்த தீர்மானத்தின் மீது பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை மாறாக இனப்படுகொலை செய்த ராணுவத்தினரை பாதுகாக்கின்ற செயல்பாடுகளைத்தான் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கமாக இருக்கலாம் கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கமாக இருக்கலாம் அல்லது ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமாக இருக்கலாம் அல்லது இப்பொழுது இருக்கிற அனுரகுமார் நாயகர் அரசாங்கமாக இருக்கலாம் சகலரும் இனப்படுகொலை செய்த ராணுவத்தினருக்கு பட்டங்கள் பதவிகள் புகழாரங்களை சூட்டுவதிலும் அவர்களை பாதுகாப்பதிலும் தான் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே பதினைந்து ஆண்டுகளாக இந்த மனித உரிமைகள் பேரவேனுடைய தீர பொறுப்புக்குரல் தொடர்பான விவகாரத்திற்கு அரசு ஒத்துழைக்க மறுத்திருக்கிற அதே நேரத்தில் இனப்படுகொலையாளிகளை பாதுகாத்து வருகின்ற அதே நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் பலர் இறந்து போயிருக்கிறார்கள் சாட்சியங்கள் பலர் இறந்து போயிருக்கின்றன ஆகவே இனிமேலும் காலத்தை நீடிக்கக்கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தை மாதம் பதினைந்தாம் தேதி வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் கூட்டாக இணைந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய மத தலைவர்கள் கூட்டாக இணைந்து வெளிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கூட்டாக இணைந்து சிவிலமைப்புகள் கூட்டாக இணைந்து ரெண்டாயிரத்தி ஒன்று தாய் பதினைந்தாம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளருக்கு ஒரு அவசர கடிதம் ஒன்று எழுதப்பட்டது தயவு செய்து உங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்பை நீங்கள் உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு இலங்கை அரசு ஒத்துழைக்கவில்லை ஆகவே அந்த ஐநா ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயகத்தினுடைய அறிக்கையை மூலவும் அவருக்கு பாரப்படுத்தி பாதுகாப்பு பொதுச்சபை ஊடாக ஊடாக பாதுகாப்பு சபைக்கு சமர்ப்பித்து சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கடிதம் எழுதப்பட்டிருந்தார் அந்த கோரிக்கையை தான் நாங்கள் இன்றும் மீண்டும் வலியுறுத்துகின்றோம் தயவு செய்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளரை நாங்கள் வரவேற்கின்றோம் அவர் இந்த செம்மணிக்கு மட்டுமல்ல வடகிழக்கில் எங்கெங்கெல்லாம் புதைகுலிகள் தோண்டப்பட்டதோ அந்த இடங்களுக்கெல்லாம் விஜயம் செய்ய வேண்டும் அதே நேரத்தில் எங்களுடைய மக்களுடைய நிலங்களிலே சட்டவிரோதமாக விகாரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிற கையெட்டி குருந்தூர் மலை மற்றும் குச்சவளி போன்ற இடங்களுக்கும் நேரடியாக சென்று பார்வையிட வேண்டும் மயிலத்த மடு மாதவனை பகுதிகளை சென்று பார்வையிட வேண்டும் இவ்வாறான இடங்களையும் பார்வையிட்டு எங்களுக்கு எதிராக தொடர்ந்து இடம்பெறுகின்ற கட்டமைப்பு சார் இனவழிப்புக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாக அவர்களுடைய அவசரமான தலையீட்டை செயல்பாட்டை வந்து நாங்கள் கோரி நிற்கின்றோம் ஆகவே மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் அவர்கள் உடனடியாக இந்த பொறுப்பு கூறல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதனை இந்த இடத்திலே நாங்கள் மிகவும் வினயமாக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக வேண்டியிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்னர் யாழ்ப்பாண கூட நாடு இலங்கை அரசாங்கத்தினுடைய படைகளுடைய வசம் வந்ததுக்கு பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு காலப்பகுதிகளிலே அல்லது அதுக்கு பிற்பாடான காலப்பகுதிகளிலே இலங்கை அரச படைகளும் அதனோடு சேந்தியங்கிய ஒட்டுக்குழுக்களும் இணைந்து தமிழ் இளைஞர்கள் யுவதிகளை இருந்தார்கள் செம்மணியிலே புதைகுழி தோண்டி புதைத்திருந்தார்கள் என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் நீண்ட காலமாக தமிழ் மக்களாலே சுமத்தப்பட்டு வந்திருந்தது அந்த விடயம் கீசாந்தி குமாரசாமி படுகொலையோடு அவர்களுடைய உறவினர்களுடைய படுகொலையோடு மிக பூதாக பூதாகரமாக வெளிப்பட்டு தமிழ் மக்களுடைய பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு இந்த செம்மணி படுகொலை ஆளாகியிருந்தது எனினும் இலங்கை அரசாங்கம் அதனோடு சேர்ந்து இயங்கியவர்களும் அதனை தொடர்ச்சியாக மறுத்து வந்த நிலையிலே தற்சமயம் சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே பல்வேறு இளைஞர்கள் யுவதிகள் குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டு வருகிறது தொடர்ச்சியாக கண்டெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த விடயம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பின் கீழ் இந்த அகழ்வுப் பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தால் தமிழ் மக்கள் இந்த நீண்ட காலமாக செம்மணி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலி வலியுறுத்தி வந்த நிலையிலே இவ்வாறு எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினாலே இந்த விசாரணைகள் அகழ்வுப் பணிகள் எல்லாமே சர்வதேச சமூகத்தினுடைய கண்காணிப்பின் கீழ் இடம்பெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது அனைவருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது காரணம் உங்களுக்கு தெரியும் என்று ஆட்சியாளர்களாக இருந்த ஜேவிபி இரண்டாயிரமாம் ஆண்டு காலப்பகுதி அதுக்கு அண்மித்த பகுதிகளிலே இலங்கை இராணுவத்தினுடைய இராணுவ வெட்டிகளுக்கு பின்புலமாக செயற்பட்டவர்கள் இலங்கை இராணுவத்தை தென்னிலங்கையிலே பரப்புரை செய்தவர்கள் இந்த யுத்தத்தை தென்னிலங்கையிலே மிக இனவாதமாக பரப்புரை செய்தவர்கள் இந்த என்னுடைய ஆட்சியாளர்கள் ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் இந்த செம்மணி விசாரணையை சுயாதீனமாக நடத்துவார்கள் என்கின்ற நம்பிக்கை தமிழ் மக்களுக்கு கிடையாது ஆகவே இந்த விசாரணையின் ஊடாக உண்மைகள் கண்டறியப்பட்டு அதற்கு பொறுப்பானவர்கள் தண்டிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டியது கட்டாய தேவையாக இருக்கிறது எங்களுடைய இனப்படுகொலினுடைய ஒரு அங்கம் இங்கு இந்த மண்ணிலே நிகழ்ந்து இருக்கிறது என்பது தமிழ் மக்களுடைய தொடர்ச்சியான குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது உண்மையிலே இந்த அகழ்வு பணிகளிலே கண்டெடுக்கப்படுகின்ற இந்த எலும்புக்கூடுகளுடைய காபன் பரிசோதனையின் ஊடாக எந்த காலப்பகுதியிலே இந்த நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக இலகுவாக கண்டறியப்பட முடியும் அந்த காலப்பகுதியிலே இந்த செம்மணி பகுதியிலே பாரிய இராணுவ முகாம் இருந்திருக்கிறது அந்த இராணுவ முகாமிற்கு பொறுப்பானவர்கள் அடையாளப்படுத்துவது என்பது மிக இலகுவான ஒரு விடயம் ஏராளமானவர்கள் செம்மணியிலே புதகுடி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும் அவருடைய அவர்களுடைய உறவுகள் இந்த மண்ணிலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் தங்களுடைய மரபணு பரிசோதனை ஊடாக புதைக்கப்பட்டிருப்பவர்களுடைய அடையாளங்களை உறுதிப்படுத்த முடியும் அதனூடாக புதைக்கப்பட்டவர்கள் யார் என்பதை அடையாளம் கண்டு அவர்களுக்கு அவருடைய குடும்பங்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் இதிலே சம்பந்தப்பட்டிருக்க கூடிய இராணுவத்தினராக இருக்கலாம் அல்லது வேறு எவராகவும் இருக்கலாம் அல்லது அந்த உத்தரவுகளை வழங்கிய அனைத்து அரசியல் உயர் பீடங்களாகவும் இருக்கலாம் அவர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் இந்த படுகொலைகளுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய தொடர்ச்சியான கோரிக்கை இதற்கு நீதி கிடைக்கும் வரை தமிழ் மக்கள் அனைவரும் கட்சி பேதமின்றி மதபேதமின்றி சாதி வேதமின்றி அமைப்பு பேதமன்றி அனைவரும் ஒன்று திரண்டு அதைவிட மேலாக நீதியை விரும்புகின்றவர்கள் நியாயத்தை விரும்புகின்றவர்கள் மனித உரிமைகள் இந்த நாட்டிலே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் அல்ல இந்த உலகத்திலே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற அனைத்து தரப்பும் இந்த போராட்டத்துக்கு தங்களுடைய பேராதரவை இனம் கடந்து கூட வழங்க வேண்டும் தங்களை இருந்த போராட்டத்தில் பங்காளிகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது அந்த வகையிலே இந்த அணையா விளக்கு போராட்டத்தை நாங்கள் முழுமையாக ஆதரிக்கின்றோம் அதுக்கு முழுமையாக எங்களுடைய ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் அதுக்கு முழுமையாக தமிழ் மக்களும் அணி அணியாக திரண்டு இந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்து இந்த பாதிக்கப்பட்டவர்கள் புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க நாங்கள் எல்லோரும் போராட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி